Hi friends, welcome to Regis Cooking Tamil. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எப்போதும் போல் ப்ரௌனி தான் செய்ய போகிறோம். இந்த ப்ரௌனி பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். ஏன் அப்படின்னா இந்த ப்ரௌனி வந்து துபாய்க்கு போகுது. அதனால் நல்லா பேக் பண்ணி நான் அனுப்பி விடணும். நான் செய்கிற மசாலா பொருட்களில் எத்தனையோ மசாலா வந்து நிறைய நாடுகளுக்கு போயிருக்குது. ஆனால் ப்ரௌனி போகிறது, ஃப்ளைட் ஏறுறது இதுதான் ஃபஸ்ட் டைம். அது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஃபஸ்ட்டெல்லாம் ப்ரௌனி செய்யும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் அரை கிலோ ஒரு கிலோலாம் செய்கிற போது பார்த்திங்கன்னா நான் வந்து பட்டரையும் டார்க் சாக்லேட்டையும் டபுள் பாயில் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ஒவ்வொரு பொருளாக சேர்ப்போம். ஆனால் இந்த மாதிரி கொஞ்சம் அதிகமாக செய்கிற போது நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா பட்டரை வந்துட்டு டேரெக்டாக ஸ்டவ் டாப்பில் வச்சுட்டு மெல்ட் பண்ணி எடுத்துட்டு, அதாவது நெய் ஆக்கிடக்கூடாது, கொஞ்சம் லேசாக உருகி அந்த லேசான சூடு இருக்கும்போதே dark chocolate போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம்னா ஈஸியாக நமக்கு கரைஞ்சிரும். அந்த மாதிரி மெத்தடில் தான் இப்போ செய்கிறேன். இப்போ டார்க் சாக்லேட்டும் பட்டரும் மெல்ட் ஆன உடனே எடுத்து வச்சுருக்கிற பவுடர் சுகர் நம்ம சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்தாச்சு. எந்த கட்டியும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதோட அளவுகள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். கரெக்டாக வரும் இந்த அளவு. நான் ரொம்ப நாளாக வந்து இந்த அளவு தான் நான் ஃபாலோ பண்ணுறேன். இப்போ பார்த்திங்கன்னா அடுத்தது நம்ம எடுத்து வச்சுருக்கிற முட்டையை சேர்த்துக்கலாம். இது நமக்கு ஏகதேசம் வந்து ஒன்றரை கிலோ அளவுக்கு ப்ரௌனி கிடைக்கும். இப்போ முட்டையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம லேடிஸ்க்கு வந்து வீட்டிலேருந்து செய்கிறதுக்கு இந்த ப்ரௌனி தொழில் வந்து ஒரு நல்ல ஒரு வேலை. baking இருந்தாலும் சரி, அதை பிஸ்கட்ஸ் குக்கீஸ் மட்டும் செஞ்சு கொடுத்தாலும் சரி, இல்லை ப்ரௌனிஸ் மட்டும் செஞ்சு கொடுத்தாலும் சரி, இல்லை வந்து சமையல் பண்ணி கொடுத்தாவோ, டெய்லரிங்கோ, ஆரி ஒர்க்கோ ஏதோ ஒன்று நம்ம வீட்டிலேருந்து கண்டிப்பாக செய்யணும். ஒரு சிறு தொழில் வந்து நம்ம கற்று வச்சுக்கிட்டோம்னா நமக்கு வயசான காலத்தில் எந்த பிரச்சனையும் வராது. இதை வந்து நான் லேட்டாக தான் நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன். நான் சின்ன வயசாக இருக்கும் போதெல்லாம் செய்யவே இல்லை, நல்லா ஜாலியாக தான் இருந்தேன். அதுக்கப்புறமா ஒரு சூழ்நிலை வந்தது. அப்போ தான் நம்ம வந்து எதோ ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இதெல்லாம் செய்ய ஆரம்பித்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு vanilla essence வந்து ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். ஒரு கால் டீஸ்பூன் வந்து சால்ட்டு சேர்த்துருக்கேன். அதையும் போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து ஏதோ ஒரு சிறு தொழில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வயசான காலத்தில் நம்ம பிள்ளைகள்கிட்ட போய் இல்லை வேறு யார்கிட்ட போய் நம்ம ஹெல்ப்புக்கு நிற்க வேண்டாம். நம்ம க நம்ம கையிலே நம்ம வந்து பொழைச்சிக்கலாம். எனக்கு அது வந்து கை கொடுக்குது நிறைய. வந்து நான் இந்த மாதிரி சிறு தொழில் டெய்லரிங் பண்ணுறேன். இதெல்லாம் பண்ணுறது வந்து எனக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். மைண்டு ஃப்ரீயாக இருக்கும். நம்ம எதையுமே நினச்சி கவலைப்படுறதுக்கு நமக்கு டைமே இருக்காது. நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்தோமா டயர்ட் ஆயிரும், படுத்தமா தூங்கணுமான் இருக்கும். அது வந்து இப்போ எனக்கு ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கொக்கோ பவுடர் சேர்த்துருக்கிறேன். நம்ம வந்து கொக்கோ பவுடரை maida மாவு கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி சலிச்சு எடுத்து வச்சுட்டு சேர்த்துக்கிட்டாலும் சரி, இல்லை ஒன்று ஒன்றா இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டாலும் நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆயிரும். நம்ம வந்து நல்ல ஒவ்வொரு பொருளையும் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு சூப்பராக வரும். இப்போ maida மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அவ்வளோதான், நம்மளுடைய பேட்டர் ரெடி ஆயிரும்.
அவ்வளோதான் பாருங்கள், நமக்கு பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம எந்த டின்னில் பேக் பண்ண போகிறோமோ அந்த டின்னுக்கு மாற்றிக்கலாம். இது கூட நான் வந்து ட dark chocolate chips, choco சிப்ஸும் அப்புறமா வந்துட்டு வேனூட்டனோட மில்க் சாக்லேட், இந்த ரெண்டு தான் நான் ஃபில்லிங்க்கு நான் வந்து கொடுக்க போகிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த வேனூட்டன் சாக்லேட் நம்ம ஃபில் பண்ணுற போது நம்ம ப்ரௌனியை கட் பண்ணும்போது நமக்கு உள்ளுக்குள்ளே வந்து அப்படியே அந்த ஒழுகி வரும் சாக்லேட். அது பிள்ளைங்க வந்து ரொம்ப விரும்புகிறாங்க சாப்பிட்றதுக்கு. ஆனால் இதை கட் பண்ணும்போது வராது. ஏன்னா நான் வந்து இதை செஞ்சு ஃப்ரீசரில் செட் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருவேன். ஏன்னா அப்போ தான் நான் கொடுத்து விட்றதுக்கு எனக்கு வசதியாக இருக்கும். அதனால நான் வந்து அப்புறம் அவங்க கட் பண்ண அவங்க அங்கே எடுத்து சாப்பிடும்போது திரும்பவும் நார்மல் டெம்பரேச்சருக்கு வந்துச்சுன்னா நார்மல் ஆயிரும். அதனால் நான் வந்து எனக்கு கட் பண்ணுறதுக்கு வசதியாக வேணுங்கிறதுக்காக நான் செஞ்சு கட் பண்ணி ஃப்ரீசரில் வச்சு அப்புறம் நான் பேக் பண்ணி கொடுத்து விட போகிறேன். இது வந்து டார்க் சாக்லேட்டை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ தூவணுமோ அந்த அளவுக்கு வந்து சாக்கோ சிப்ஸ் நான் தூவிட்டு அப்புறமா வந்து பீஸ் பீஸாக கட் பண்ண சாக்லேட்டை வந்து நான் ஃபில்லிங் கொடுக்குறேன். அதை வந்து நம்ம பேட்டரில் முதலே மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஊற்றினோம் அப்படின்னா எல்லாம் ஒரே இடத்துல வரக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால தான் நான் வந்து ஒவ்வொரு டைமும் பேக் பண்ணுற போது சாக்லேட் தூவுற போது டின்னில் மாற்றி இந்த பேட்டரி டின்னுக்கு மாற்றிட்டு அப்புறமா நான் தூவி விட்றேன். அப்போ நம்ம எல்லா இடத்துலையும் நம்ம கரெக்டாக செட் பண்ண மாதிரி இருக்கும். அவ்வளோதான். இந்த மாதிரி எல்லாம் செட் பண்ணிவிட்டு நம்ம வந்து முப்பது நிமிஷம் நமக்கு ஒன் எயிட்டி டிகிரியில் ப்ரீ ஹீட் பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ண அவனில் ஒன் எயிட்டி டிகிரி முப்பது நிமிஷம் பேக் பண்ணி எடுத்தோம்னா நமக்கு சூப்பரான ப்ரௌனி நமக்கு ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸி. ஏதாவது ஒரு தொழில் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த baking வந்து ரொம்பவே கை கொடுக்கும். முதல்ல இல்லை நாங்கள்லாம் கற்றுக்கிற போது ரொம்ப வருஷங்களுக்கு முன்னால் அப்போல்லாம் ஜாஸ்தி வந்து லேடிஸ் யாரும் செய்யலை. ஆனால் இப்போ இந்த லாக்டவுனுக்கு அப்புறமே நிறைய பேர் பண்ணுறாங்க. ரொம்ப சந்தோஷம். ஆனால் எங்களுக்கு அன்னைக்கு வந்து சோஷியல் மீடியாலாம் இல்லாதனால அன்னைக்கு நம்ம டைம் ரொம்ப வேஸ்ட்டாக போச்சு. அன்னைக்கு வந்து இப்படி வெளி உலகத்துக்கு கொண்டு வர முடியலேன்னு கவலை எனக்கு இன்னும் இருக்குது. சரி, எப்படியோ இப்போவாது நமக்கு வந்து ஒரு பிளாட்ஃபார்ம் கிடச்சதுன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறேன். அவ்வளோதான் பாருங்கள், நமக்கு வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இதை நல்லா பேக் பண்ணி, ஏன்னா வெளிநாடு போகிறதுனால இதை வந்து ரொம்ப சேஃபாக நல்ல கண்டெய்னரில், நல்ல நல்ல குவாலிட்டியான கண்டெய்னரில் வந்து பேக் பண்ணி நான் கொடுத்து விட்ருவேன். அவ்வளோதான். இதோட நம்மளுடைய baking முடிஞ்சுது. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.